அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உங்கள் நிவியை பற்றி தான், சரிங்களா? நிறைய பேர் வந்து நிவி வீடியோ போடுங்கக்கா, ஏன் போடலை, அவன் சனியாயிட்டானா இல்லையா, அப்படி பல கேள்விகள். மாட்டை பற்றி வீடியோ போட்டால் கூட பல பேட் கமெண்ட்ஸ்லாம் வருது. நான் இப்போ தான் கொஞ்ச நாளாக நிம்மதியாக இருக்கேன். செடிகளை பற்றி போடுறதுனால பேட் கமெண்ட்ஸ் எது ஒன்றுமே வரல. நானும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், சரிங்களா? மாட்டை பற்றி போடுறதுக்கு கூட புச்சிருப்பு போகாமல் பிடிச்சி போய் அவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வருது. நான் என்ன பண்ணலாம் சொல்லுங்கள்? நிறைய பேர் நிவியை காமிக்க மாட்டேறீங்க, நிவி இருக்கா இல்லையா, ஆல்ரெடி வந்து கேட்டிங்கன்னு ஒரு வீடியோ பதிவு செஞ்சேன். மறுபடியும் இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக எல்லோரும் கேட்டுகிட்டே இருக்கீங்க, இல்லாட்டி அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி அமைதியாக இருக்கீங்க. சரி, ஓகே, நிவி வந்து நல்லா இருக்குது, சரிங்களா? நான் இன்னொரு மாடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணேன், ஆனால் என்னால் வாங்க முடியல. ஏன்னா பால் ஸ்டோரில் வந்து விலை அந்தளவுக்கு போகலை. எடுத்துகிட்டு போய் ஊற்றுறதுக்கும் இந்த டைமுக்கு எனக்கு ஆள் கிடையாது, சரிங்களா? எதை பண்ணாலும் நானும் என் கணவர் மட்டும்தான். மாட்டை ஓட்டிகிட்டு போகிறதாகட்டும், தண்ணி காட்டுறதாகட்டும், அவங்க வேலை இருந்ததுன்னா அவங்க ஓட்டிடுவாங்க, நான் மட்டும்தான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். நிவி வந்து சனியாக இருக்கா இல்லையா, வச்சுருக்கீங்களா, விற்றுட்டிங்களா அப்படின்னு பல கேள்விகள். பொங்கல் விழாக்கு கூட போட சொல்லியிருந்தீங்க, நான் போடலை. ஏன்னா பேட் கமெண்ட்ஸ் வந்து இப்போ ஒரு டான்ஸ் ஆடுறாங்க இல்லை வேறு ஏதாவது நல்லா இல்லாத வீடியோ போடுறாங்க அப்படின்னா பேட் கமெண்ட்ஸ் வரலாம். நம்ம மாட்டை காட்டுறதுக்கு கூட அதுக்கு பேட் கமெண்ட்ஸ். ஒன்றை நம்பி நாலு நாய்ங்க பார்த்துட்டு கிடக்குது பாரு வீடியோ அப்படின்னு உங்களையும் சேர்த்து பேசுகிறாங்க, சரிங்களா? அதெல்லாமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல. நான் இவ்வளோ நாள் சொல்லவே வேணாம், நம்ம விட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். திரும்ப திரும்ப நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு என்னால் பதில் சொல்லவே முடியல, சரிங்களா? மாட்டுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பழைய வீடியோஸ் நிறைய இருக்குது. ஏதாவது டவுட்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து இப்போ சரியாக மாட்டை பற்றின எந்த ஞாபகங்களும் இல்லை. ஏன்னா முன்னாடி மாட்டோடையே இருப்பேன், நிறைய மாடுகள் இருந்தது. அதனால் வந்து நீங்கள் கேட்குற டவுட்ஸுக்கெலாம் எனக்கும் அப்பப்போ, ஏன்னா வீட்டில் அந்த மாடுகளுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்தது, அதை உங்களுக்கு உடனுக்குடன் ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இப்போ வந்து நிவி மட்டும் அப்படிங்கிறதுனால நிவிக்கிட்ட பெருசாக எனக்கு எந்த வேலையும் கிடையாது. காலையில் எழுந்திருக்கிறது, சாணி அள்ளி கொட்டுறது, நெக்ஸ்ட்டு அவனுக்கு தவிடு தண்ணி வைக்கிறது, இப்படி தான் நம்ம டெய்லி ரொட்டீன் போயிட்டுருக்கு. அதனால் வந்து நிறைய டவுட்ஸுக்கெலாம் வந்து எனக்கு சரியான முறையில் ஞாபகம் இல்லை, சரிங்களா? சொல்லக்கூடாது, கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கக்கூடாதுன்னெலாம் எந்த விதமான எனக்கு கருத்தும் கிடையாது. நிஜமாகவே ஞாபகம் இல்லாததுனால தான் நிறைய கமெண்ட்ஸுக்கு வந்து நான் அப்படியே வெறும் ஹார்ட் மட்டும் போட்டு விட்டுடுறேன். அதுதான் மெயின் ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து எல்லா வீடியோஸ்லேயுமே வந்து உங்களுக்கான பதில்கள் இருக்கும், சரிங்களா? மாடு பற்றின எல்லா வீடியோஸ்லேயுமே அது அதுக்கு பதில் இருக்கும். கொஞ்சம் வளவலன்னு நான் பேசியிருந்தாலுமே மற்றபடி உங்கள் டவுட்டுக்கான பதில் அதில் இருக்கும், சரிங்களா? அதனால் நீங்கள் போயிட்டு அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு கூட கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னா வந்து மாட்டுக்கு ஏற்படக்கூடிய மழைக்காலங்கள், வெயில் காலங்கள் எல்லா பிரச்சனைக்குமே ஆல்ரெடி வீடியோஸ் நிறைய போட்டேன், சரிங்களா? பாருங்கள். அது எல்லாமே வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து ரெகுலராக நம்ம நிவிக்கு பார்க்குற மாட்டு டாக்டர்கிட்ட கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம மாட்டுகளுக்கு வைத்தியம் பண்ணது இதிலெல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா?
அதெல்லாம் வந்து டவுட்டாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. நெக்ஸ்ட் வந்து எனக்கு டைமே கிடையாது. காலையில் வந்து 6 மணிக்கும் பள்ளிக்கூடம் போகணும். அதனால் வந்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணவும் என்னோடய கணவர் வேலைக்கு போகிறதுக்கு ஒர்க் பண்ணவும் எனக்கு டைம் கரெக்டாக இருக்குது. அதனால் நான் டைம் இருக்கிற நேரங்களில் தான் வந்து வீடியோஸே போட்டுட்ருக்கேன். அதனால் கமெண்ட்டுக்கு ரிப்ளை கொடுக்கல, அக்கா வந்து வீடியோ போடலை அப்படின்லாம் தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு வந்து மாட்டுக்கு எந்த உடல்நிலை சரியில்லைனாலும் வீடியோஸ் போய் பாருங்கள், அதில் எல்லா தகவல்களுமே இருக்குது, சரிங்களா? நிவி வந்து சனியாக இருக்கா இல்லையான்னு இப்போ தெரிஞ்சுக்கோங்க. நிவி சனியாக ஆகிட்டான், சரிங்களா? 4 மாதம் ஆகுது, கன்று போடுவான் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து வலும்படிக்கலை. நாங்கள் சென ஊசி போட்டதுக்கப்புறத்துலேருந்து வலும்படிக்கலை. 2024 வந்து போட்டோம், சென ஊசி போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா வந்து சரியாக டேட் எனக்கு தெரியல. இந்த வருஷம் லாஸ்ட்டில் கன்றுக்குட்டி போடும். கன்றுக்குட்டி போட்டுதுன்னா வீடியோஸ் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அப்போ வீடியோ பதிவு செய்கிறேன். அப்படி இல்லாட்டி அதுவுமே கிடையாது. இப்போ கண்டினியூ பண்ணுற மாதிரியே செடிகளோட வீடியோஸே போட்டுட்டு நான் அப்படியே போகலான் இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து வேறு ஏதாவது வீடியோ போட்டுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்தால் ஓகே, ஒன்றுமே பண்ணாததுக்கு பேட் கமெண்ட்ஸ் வந்தால் எப்படி தாங்கலாம் சொல்லுங்கள் பார்ப்போம். நாம் உண்டு நம்ம வேலை உண்டு. சரி, நம்மளை மாதிரி நிறைய பேர் மாடு வச்சுருப்பாங்க வீட்டில், அவங்களும் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோஸ் ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் மாடு வீடியோவே நிறைய ஷேர் பண்ணேன். அதுலேயும் வந்து சிலதுங்க வந்து கமெண்ட் பண்ணுதுங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுவும் இல்லாமல் என்னோடய கணவர் வேறு திட்டுறாரு, ஒரு வருஷத்துக்கு கூட $100 சம்பாதிக்கல, நீ எதுக்கு வெட்டியாக இந்த வேலை செஞ்சிட்ருக்க அப்படின்ட்டு. சரி, நம்ம வந்து ஒரு வேலையை எடுத்துட்டோம் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இவ்வளோ நாள் நான் வந்து ஓட்டிகிட்ருக்கேன், சரிங்களா? நிவி வீடியோஸ் வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மாடு வந்து கன்று போட்டுதுன்னா அடுத்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு மடி இறங்குச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். அதுக்கு கூட கமெண்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் அதிசயமாக வீடியோ பண்ண வந்துட்டியா அப்படின்னு. சரி, ஓகே, சொல்கிறவங்க சொல்லட்டும். யாருக்கெல்லாம் வந்து நிவி வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ கமெண்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நிவியை பற்றின வீடியோஸு நான் ரெகுலராக போடுவேன், சரிங்களா? மெயினாக வந்து ஒரு ப்ளூ கலர் ஹார்ட் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சந்தேகங்களுக்கு இன்றைக்கி தீர்வு கிடச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.